என்ன டிஸ்கரேஜ் பண்ணது பூரா எங்க ஜாதிக்காரன் தான். எனக்கு நம்மளுக்கு கை கட்டின தூரத்துல தான் லவ் பண்ண முடியும். சொர்ணக்கார பொண்ணத்தை லவ் பண்ண நாங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல கொஞ்சம் வசதி எல்லாம் போய் மாடி வீட்டு ஏழை ஆயிட்டோம். மாடி வீட்டு ஏழைன்னா எப்படின்னா ஜீரோக்கும் கீழே. பிச்சைக்காரனுக்கு வந்து கடன் எல்லாம் இருக்காது. மாடி வீட்டு கடைங்க ஏழைக்கு என்ன பிரச்சனைனா கார் இருக்கு, பெட்ரோல் இருக்காது, ஃபேன் இருக்கு ஓடாது, ரெஃப்ரிஜரேட்டர் இருக்கு ஓடாது. இதுதான் வந்து மாடி வீட்டு ஏழை. அப்படின்னு நம்ம சொந்தக்காரன் கழட்டி விட்டாங்கன்னா, அட இவனடா இவன்ல இவனுக்கு பொண்ணு கொடுத்த என்ன பொண்ணு பொண்ணு கழட்டி விட்டாங்க. சோ ஜாதி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணல. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு லவ்வும் வரல, யாரும் நம்மளை லவ்வும் பண்ணல. அதுதான் உண்மை. சரி, நான் கொஞ்சம் மிமிக்ரி பண்ணுவேன் எல்லாரும் மாதிரி, வாத்தியார் மாதிரி, நடிகர் திலகம் சிவாஜி மாதிரி, அந்த காலத்துல பாலையா சார் மாதிரி, நாகேஷ் சார் மாதிரி எல்லாம் மிமிக்ரி பண்ணுவேன். சரி போய் ஒரு அட்டம் பண்ணி பார்ப்போமே, போவோம். போகையிலேயே வந்து டிரைவிங் லைசன்ஸோட வரேன். போவேன்டா, cinema வில் நடிக்க முடிஞ்சா cinema வில் நடிப்பு, இல்லாட்டி டிரைவர் ஆயிருவேன். இப்ப என்ன பெரிய பிரச்சனைன்னு கிளம்பி வந்துட்டேன். அப்போ சொந்த சாதிக்காரன் தான் சொன்னேன், டே நீ எல்லாம் போய் நடிச்சு எனக்கு ஹெல்ப் பண்ணது தாமஸ் ஆல்வா எடிசன். எனக்கு முதல் முதல் வாய்ப்பு கொடுத்தவர் நடிகர் இயக்குனர் டி என் பாலு அவர்கள். சட்டம் என் கையில் படம் எடுத்தவர். அவரு என்ன ஜாதின்னு தெரியாது, உண்மையிலேயே தெரியாது எனக்கு. எந்த வகையிலையும் கதாநாயகனாக தகுதி இல்லாத எனக்கு, டான்ஸ் ஆட தெரியாத எனக்கு என்ன நடிகனாக்கி அழகு பார்த்தவர் என் ஜாதிக்காரர் கிடையாது. எனக்கு டான்ஸே வராத எனக்கு வந்து பாட்டு போட்டு என் பாட்டை ஹிட் பண்ணி என்னையே ஒரு கதாநாயகனாக்குல மிக முக்கியமான பங்கு உள்ளவர் இளையராஜா இசைஞானி அவர்கள். அவரு வந்து என் ஜாதிக்காரர் கிடையாது. அதுக்கப்புறம் எனக்கு பல சக்சஸ் கொடுத்த ஜா தேவா அவர்கள் வந்து என் ஜாதிக்காரர் கிடையாது. யாருமே என் கூட ஜோடியா நடிச்சவங்களும் என் ஜாதிக்காரன் கிடையாது. சோ ஜாதியினால எந்த பிரயோஜனமும் இல்லை.